ஏய் கொட்டு பேசாதே மத,
கொட்டு பேசினா பிள்ளைக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்காது.
போட்டு உழப்புனாத்தே பிடிக்குமோ?
ஆமா, ஒரு உழப்பி விட்டாலும் அப்படி இருக்கு. ஆளை பாரு சரிதான் போய் நீ வந்துட்டு புழு புழுன்னு தான் இருக்கும்.
அது போட்ட ஆத்த கிருன்னு இருக்கு. இங்கம்மா நான் வந்த வேலையை கெடுத்துட்டேன்.
என்ன ஏன் நீ என்ன வேலை வந்து நான் பார்த்த வேலை நீ தான் கெடுத்தப்ப என்ன அப்படி பணம் வியாபாரம் பாக்குறேன்?
இங்க நான் பல வியாபாரம் பாக்குறேன். நீ வந்து மரியாதையை கெடுத்து விடாது.
இங்க யாரு நான் வந்து உன் மரியாதை நீ கெடுத்துக்காத நான் நினைக்கிறேன்.
நான் வந்து உனக்கு மரியாதை கொடுத்து பேசலாம்னு நினைக்கிறேன்.
நான் வந்து இந்த இடத்துல மரியாதை கொடுத்து நடந்துக்கலாம்னு வந்திருக்கேன்.
தப்பட்டு அடியா ஏற்றி விட்டு போயிரு. என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
கிண்டு கணக்கு கேட்டி சொல்லி நோண்டி போயிருவேன்.
அடிக்கடியில கிண்ணி தெரிச்சு போயிடும்.
இங்க பிடிக்கிறவன் பூணு தெரிச்சு வந்துருச்சுக்க.
பரட்டு நாட்டுனா பாவாடை எடுத்துட்டு 10 கிலோமீட்டர் ஓடணும்.
இங்க அடிச்சா உங்க அன்றாடி குளிச்சு வந்துருச்சுக்க.
எங்க உன மாரியாத்த என்னைய கொஞ்சம் ஏறாத்த நேரிக்கிட்டு.
வழியில போற மாரியாத்த கூப்பிட்டு வம்பு இழுத்தா வீட்டுக்குள்ள ஏறத்தான் செய்வேன்.
அவன் நாட்டரசன் கோட்டை ஆத்தா நடுல பெரிய ஓட்டை நான்.
ஊரே வெள்ளமா வெள்ளத்துல போச்சான். இந்த இழுச்சா போயிட்டு உட்காந்து உழ வச்சான் அவன்.
அவன் அங்கே வரு சுப்புனி ஐச வாங்கி சப்புன்னா.
என்ன இதுக்கு நாம ஆளுகளை பாருங்க. தண்ணியில இருந்துச்சா இப்போ தண்ணியில இருந்தா தனியா நடந்துட போட என் சுண்ணாம்பு.
அவன் பணமரத்துல பாம்பு தலையில இருக்க சாம்பு என்னைய பிடிச்சிட்டு ஊருக்கு போமா நான்.
ஏய் கோரையில கடஞ்சா கெளுத்தி இந்த ஆளு பெரிய புண்ணிய மூர்த்தியா?
இருக்கட்டுமா? ஆமா புண்ணியமூர்த்தியை கேளுமா.
என்ன என்ன அப்படி கேள்வி?
நான் கேட்கிற கேள்விக்கு விளக்கம் சொல்லிடுறியா? இங்க இருந்து போனேன், நல்லா கவனமா கேட்கணும்.
சரி எதுக்கு போனீங்க?
இங்க இருந்து போனேன், ரெண்டையும் முடிச்சு இழுத்து கையை கழுவி விட்டு வந்துட்டு அது என்ன?
சரி உனக்கு மரியாதை கிடையாது தெரிஞ்சுக்க. ரெண்டையும் பிடிச்சிட்டு கையால் இருந்துட்டீங்களா?
இங்க இருந்து போனேன், ரெண்டையும் முடிச்சு இழுத்து கையை கழுவி விட்டு வந்துட்டு அது என்ன?
இது எனக்கு தேவை. நீ பிடிச்சி இழுக்கிறதெல்லாம் அந்த பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது
அங்கே கேளுமா, வேற ஒண்ணும் இல்லை.
என்ன?
அம்மியில மிளகா பொடி அரைப்பாங்கல்ல, இந்த மசாலா அரைப்பாங்கல்ல, அப்ப என்ன செய்வாங்கன்னா மேல வந்து என்ன வச்சிருப்பாங்க, கீழே என்ன இருக்கும், அம்மிக்கல் மேல குழவி இருக்கும்.
ஓஹோ அதுவா? என்ன வச்சிருப்பாங்க? கீழே என்ன இருக்கு? அம்மிக்கல் இருக்கும். சரி.
அந்த குழவியை புடிச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, ரெண்டையும் புடிச்சு இழுத்து விட்டு மசாலா கையில இருக்கு, கையை கழுவி விட்டு வந்துருவாங்க.
ஓ
சரிம்மா. ஒரு வீட்டுல ஆம்பளையும் பொம்பளையும் ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி.
ஆண் பிள்ளை பெண் பிள்ளை, இந்த ரெண்டு பிள்ளையும் இருக்கு.
ஆமா சரி.
அப்பா விட்டுட்டு செத்து போயிடாரு. ஆம்பளை பிள்ளை உழைச்சு சம்பாதிக்கிறவன் அவனுக்கு கூட கொடுக்கணும், பொம்பளை பிள்ளைக்கு குறைச்சு கொடுக்கணும்.
என்னத்த என்னத்தையா கூட கொடுக்கணும்?
இருமா சொல்றேன், ஆம்பளை பிள்ளைக்கு கூட கொடுக்கணும், பொம்பளை பிள்ளைக்கு குறைச்சு கொடுக்கணும். வீட்டுல இருக்கிறது மொத்தம் 5 ஆடு.
ஆடா 5 ஆடு.
எத்தனை ஆடு இருக்கு? 5 ஆடு இருக்கு. ஆம்பளை பிள்ளைக்கு கூட கொடுக்கணும், பொம்பளை பிள்ளைக்கு குறைச்சு கொடுக்கணும்.
சரி. ஆமா நானும் சரி.
நீ சரியா தீர்ப்பு சொல்றதா இருந்தா நீ எப்படி கொடுப்ப?
எப்படி தெரியுமா நானும் கொடுப்பேன்? ஆம்பளைக்கு 3 ஆடு, பொம்பளை பிள்ளைக்கு 2 ஆடு.
சரி சரி, ஆம்பளை பிள்ளைக்கு எத்தனை ஆடு கொடுப்ப?
3 ஆடு.
3 ஆடும்.
ஏய் என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லம்மா, எத்தனை ஆடுமா கொடுப்ப?
3 ஆடும் ஆம்பளை பிள்ளைக்கு 3 2.
எத்தனை ஆடுக்கு? ஆம்பளை பிள்ளைக்கு எத்தனை ஆடும்? சரி, பொம்பளை பிள்ளைக்கு நல்லா சொல்லுமா.
ஆனா ஆம்பளை இருக்க 3 ஆடு, பொம்பளை பிள்ளைக்கு 2 ஆடு கொடுப்பேன்.
அது ஆடுது ஆடாம உனக்கு தேவையில்லை.
இது நான் தான் வந்து நான் யாராச்சும் பண்றேன் யாருக்கு அப்ப நான் ஆட்டோ சொன்னேன்.
சரி, நீ உப்புமா கிண்டுற, உப்புமா எதுல பண்ணுவாங்க?
சரி உப்புமா எதுல பண்ணுவாங்க? ரவையில பண்ணுவாங்க.
பொம்பளை பிள்ளை சொல்லுது வர, எது ரவையில பண்றாங்களா?
ஏன் வேற எதுல
ஏய், ரவையில பண்றாங்களா பகல்ல பண்றாங்களா நான் கேட்கல. எதுலமா பண்ணுவாங்க?
எதுலயா பண்ணுவாங்க? அதுலவையா பண்ணுவாங்க.
உப்புமா எதுல பண்ணுவாங்க தெரியுமா?
எதுல?
சட்டியில தான் பண்ணுவாங்க.
முதல்ல அடுப்பு இருந்தா பண்ண முடியும்.
சரி, இட்லி தேவை, சட்னியா சாம்பாரா?
இட்லிக்கு தேவை சட்னி சாம்பார்.
அதே கிடையாது.
வேற என்ன?
அரிசி உளுந்துதான் தேவை.
சப்பப்பா
அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
என்ன மாவு தான் வரும்.
இல்ல கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
எடுத்து நக்கிக்கிட்டு போ.
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
சோம்பு ஷேப்பு போட்டு குளிச்சா வேற என்ன?
அதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை, சாம்பார் போட்டு குளிச்சாதான் நல்லது.
எங்க வீட்டுலாம் பாத்ரூம் கிடையாது.
சரி, சூப்பருக்கு ஆஃபருக்கு என்ன வித்தியாசம்?
சூப்பருக்கு ஆஃபருக்கு என்ன? ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு இதமான ஒரு பொருள் கொடுத்தா அதுக்கு பேரு ஆஃபர்.
அது சூப்பர், அதே கிடையாது.
வேற?
உன்னைய தாலியை கட்டி கூட்டி போனா அதே சூப்பர். கூடவே உன் தங்கச்சியை கூட்டி போனா அதே ஆஃபர்.
எனக்கு தங்கச்சியே இல்லையே, எனக்கு அக்காவே இல்லை, எனக்கு அம்மாவே இல்லை.
அப்ப உங்க அக்காவை கூட்டி போக வேண்டியது, அப்ப உங்க அம்மாவை கூட்டி போக வேண்டியது. என்ன மசருக்கு அந்த குடும்பத்தை கல்யாணம்?
என்ன மயிருக்கு நீ கல்யாணம் பண்ற நான் கேட்கிறேன்.
அட ஓமா, நீ வேற பொம்பளை இருந்தா கல்யாணம் பண்ணி நாங்களா கிட்டியா அடிக்கிறது?
ஒண்ணு என்ன நீ கிட்டிலே அடிக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
பேண்ட் சிப்பு கோழி முட்டை ஒண்ணு.
எப்படி கோழி குஞ்சு வரும்?
கோழி முட்டைக்கு இருந்து என்ன வரும்? பேண்ட் சிப்புக்குள்ள இருந்தா வர, இல்லாட்டினா வராதுமா.
மரியாதை கட்டு பாருங்க உனக்கு. அது இல்லைன்னு தெரியும்.
பெண்களுக்கு ஓயாத வேலை என்ன வேலை?
ஓயாத வேலை என்ன வேலை?
பெண்களுக்கு ஓயாத வேலை பிள்ளை பார்க்குற வேலை.
ஒரே அந்த வேலையா மாறா பிடுத்துற வேலையா?
அவன் பெண்களுக்கு ஓயாத வேலை மாறாப்ப இழுத்து இழுத்து மூடக்கூடிய வேலை தான் பெண்களுக்கு ஓயாத வேலை.
ஆமா ஆமா.
ஒரு மாடு 5 மாசம், இன்னொரு மாடு 10 மாசம் எது முன்னாடி கண்டுபிடி போடும்?
10 மாசம் முன்னாடி கண்டுபிடி போடும்.
இல்ல, எல்லா மாடுமே பின்னாலதான்.
உன் அறிவுக்கு என்ன தெரியுங்கிற?
மாட்டுக்கு என்ன போட்டா பால் கறக்கும்?
மாட்டுக்கு என்ன பருத்தி புண்ணாக்கெல்லாம் போட்ட பால் கறக்கும்?
அதெல்லாம் போட்டா பால் கறக்காது.
வேற
மாடு கண்ணுக்குட்டி போட்டாதே பால் கறக்கும்.
முத கண்ணுக்குட்டி போட சென்னைக்கு போடணும்.
அப்ப உடனே மட்டும் போட்டாதே.
ஏன் நான் மாட்டா சொன்னையா?
சரிம்மா, நான் கேட்கிறேன், இப்ப சொல்லு.
சொல்லுங்க.
ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
4 காலு.
அதே கிடையாது.
வேற நான் 4 கால மதுரைக்கார கால் பார்த்ததில்ல.
ஆண் கழுதைக்கு மொத்தம் 4.5 கால். எப்படி கேளு?
எப்படி அந்த கால ஊன்றப்ப பாத்துக்கணும்.
நடுவில் ஒரு மூர்த்த கால் போய் பாரு.
இப்ப தேவை அது.
நான் எதுக்கு காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிச்சு நின்றுட்டு அடிச்சா வாய்க்கு வந்துடும், அதே காலை தூக்கிட்டு அடிக்குது.
எதுக்கு ஒண்ணு கிடைக்குது? இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணிருக்க மனுஷன் பாருங்க.
சரிம்மா, வேட்டி எந்த இடத்துல கட்டுவாங்க?
வேட்டின்னா இடுப்புலாம் கட்டுவாங்க.
இல்ல, அவங்க இடத்துலதான் கட்டுவாங்க.
வேற ஏன்னா அவங்க இடத்துல போட்டு வர வேண்டியதானே.
சரி இருக்கட்டுமா, நான் யாரு என்ன தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன பெரிய அப்பா டாக்டர் நான் கேட்கிறேன்.
ஏய், நான் பெரிய டாக்டர்மா.
ஓ டாக்டரா?
இது வரைக்கும் நான் 100 பொம்பளை போட்டிருக்கேன்.
ஏய் என்ன சொல்ற?
ஊசி போட்டிருக்கீமா? நான் போட்ட பொம்பளை வரை முன்னுக்கு வந்துருச்சு.
ஊசியா? எதுல?
நோய் குணப்பட்டு முன்னுக்கு வந்துருச்சு.
அப்படியா?
இப்ப உன்னைய போடலாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் மீன்ஸ் பேய் பக்க பக்கம் இருக்குதியா?
நோய் ஊசி போடலாம் நினைச்சேன். நீ என்ன செய்ய தெரியுமா?
ஊசியா?
நீ குத்துனா கத்துவியா?
ஏய் எனக்கு வலிச்சாதான் கத்துவேன்.
இல்ல ஊசி குத்துனா கத்துவியா? இந்த கத்துனேன்னு வச்சுக்க, நான் வாயில துணியை வச்சுட்டு குத்துவேன்.
ஏய் நீ டாக்டர் செக்ஸ் படம் பண்ண வந்திருக்கியா நீனு?
என்னம்மா நீ மலையாள படம் பார்த்துட்டு வந்துரு போருக்கு. சரி இருக்கட்டும், நான் என்னென்ன படிச்சிருக்கேன் தெரியுமா?
ம் என்ன படிச்சிருக்கீங்க? அப்படி எவ்வளவு பெரிய ஆளு?
நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நீ கேளுமா.
என்னையா என்னையா படிச்சிருக்க?
பிஆர்சி, எம்பிடிசி, என்என்எல், பிஎல்எஸ், பிஆர்பி,
சரி. ஏய் ஏ ஏய் இந்தாயா, இதெல்லாம் புதுக்கோட்டையில இருக்கும்.
சார் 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 சார், இதெல்லாம் பஸ் பேரு.
அந்த பஸ் எல்லாம் ஏறி போய் படிச்சேன்.
அப்படி என்ன படிச்சீங்க?
என்னை பாராட்டி அமெரிக்காவில பட்டம் தரப்பட்டிருக்கேன்.
என்ன பட்டம்?
இழுத்தா பட்டம்.
அதானே கொடுப்பாங்க, வேற என்ன கொடுப்பாங்க?
கிளாஸ்லயே பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸ்.
என்ன கிளாஸ்? அந்த கிளாஸ் தான் உன்னால வாங்க முடியும்.
சரி, உன்னை நான் செக் பண்ணலாம், செக்அப் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் தெளிவா சொல்லியா?
அதான் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த அதுதான் இப்போ எல்லாமே.
சரி, செக்அப் நீ கேளுமா. டாக்டரை பார்க்குற முதல்ல என்ன செய்யணுமா?
என்ன செய்யணும்?
கம்ப ஊன்று ரோட்டில் போகணும்.
ஐயோ எனக்கு பயமா இருக்குங்க.
இந்த கம்ப ரோட்டில் போகாத, அவன் குச்சி எடுத்து குத்தி விடுவேன். அவன் மோசமான. ஏப்பா இந்த வயசுக்கு வந்துச்சா?
சார் முதல்ல அந்த பேஷண்ட் இங்க அனுப்புங்க சார், கம்பவுண்டர் கிட்ட.
போ போ,
நான் முதல்ல பேசி கரெக்ட்
அப்படியே ஒரு மாதிரியாவே
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
பண்றேன் சார். அப்புறம் வாங்க. அம்மா உங்க பேர் என்ன சார்?
சந்தோஷமாக தூக்கிக்கிட்டு போங்க.
இருங்க சார், பேசிட்டு இருக்கோம்ல.
ஆஸ்பத்திரி ஊரா அப்படியே.
பேஷண்ட்டை நீங்க பார்க்கணுமா வேணாமா? இருங்க. அம்மா பேர் என்னம்மா? பாப்பம்மாவா?
என் பேரு கேப்பம்மா.
கேப்பம்மாவா? ஏமா பாப்பம்மா கொஞ்சம் கையை கொடுங்க.
அப்புறம்
அப்படி நல்லா இருக்கியா? ஏன் இப்படி இழைச்சு போயிருக்க?
என்ன கமெண்ட் ஊரா இப்படித்தான் பண்றாங்களா?
ஏமா பாப்பம்மா வர்றப்ப இது கீழே விழுந்தியா?
ஏன் ரெண்டு இட்லி இருக்கா?
ஏன் இப்படி நெஞ்சு வீங்கி இருக்கு?
அது ரெண்டு இட்லி சாப்பிட்டு கரைச்சு விடாம இருக்குடா.
என்னமோ அயடைன்ஸ் போட்டு தேய்ச்சி விடுற மாதிரி வருத்தப்படுறேன்.
உன் பேர் என்ன?
ஏன் பேராங்க இப்பதான் பாப்பம்மா.
பாப்பம்மா. பாப்பம்மா எப்பம்மா ஆட்டினா பாப்புக்க முடியும்.
என்னங்க ஏ என்னது? ஏ பேர சொன்னையா?
பேரு பாப்பம்மாவா? பாப்பம்மா கிட்டத்துல வா.
என்ன
வயசுக்கு வந்துட்டியா?
என்னங்க கூச்சமா இருக்காதா?
வயசு வரல குச்சி எடுத்து குத்துறா. ஆமா சரி வா, நல்லா இழுத்து விடணும். டாக்டர்கிட்ட வைக்கட்டு எதுவும் மறைக்க கூடாது.
இழுத்து விடணுமா?
ஏ மூச்சுமா இங்கே கேளு, மேல பிடிச்சிருக்கும் போது கீழே திறக்கணும்.
மூச்சா எப்படி எப்படி
மூச்சு எப்படி கேட்டுக்க? இல்ல ஆரம்பத்துல அப்படி இருக்கும், போ போ சரியா இருக்கு.
இழுத்துரும் போதியா?
வா. மூச்சு மூச்சு என்னம்மா சத்தமே கேட்கல?
நீ டாக்டர் தான் நிறைய காதுல மாட்டியா முத?
சரி, நான் தான் தெரியாம அந்த காதுல வைக்கல, நீயாவது அந்த ஓட்டையில புடிச்சு விடு.
ஆமா, உனக்கு ஓட்டையில வைக்க தெரியல, வச்சு வேற விடுவாங்களாக்கோ. ஐயா முத.
சரி வா. நல்லா இழுத்து விடணும். இழு சொல்லு, ஆ சொல்லு, ஊ சொல்லு, பின்னால் திரும்புமா.
போதுங்க.
ஏன் நீ அங்க வைக்கிற?
உனக்கு பயங்கரமா நோய் பாரு.
என்ன நோய்ங்க?
எங்கேயாச்சும் ஊருக்கு போனீங்கன்னா உன் கையால பண்ணல நடமாட்டோம்.
அடடடா, ஆமாங்க,
கையில சோறு எல்லாம் வாயா
ஆமா, ஐயோ நிறைய போகுது.
மண்ணல்ல ஒண்ணுக்கு தான் நொர நொறையா போகும். உனக்கு வந்து சிக்கன் துணியா, சிக்கன் துணியா உடனே டெஸ்ட் எடுக்கணும்.
ஏன் என்னது அப்படின்னு என்ன நோய்? என்ன டெஸ்ட்?
Urine test. பாட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி யூரினை கொடுத்து எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் அவன்கிட்ட கொடு.
சரி சரி, யார் அது?
அவன் கொடுத்து பார்த்து சொல்லி உப்பு இருக்கா சக்கரை இருக்கான்னு.
சி ம்
ஆமா எங்களு நீ ஒரு பெரிய நடிகை ஆம்ல, நான் பெரிய நடிகர். ஆகையால உன்ட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நீ நடிச்சு காட்டுறியா?
என்ன என்ன விஷயம்?
நீ ஒரு பொட்டை நாய், நான் ஒரு ஆண் நாய்.
சரி,
இந்த பொட்டை நாய் இந்த ஆண் நாயை கூப்பிடுது.
சத்தியமா நான் பார்த்ததே இல்லை.
வேணுமா? இந்த பொட்டை நாய் இந்த ஆண் நாயை கூப்பிடுது.
எப்படி கூப்பிடுது?
நான் நடிச்சு காட்டுவேன், அதே மாதிரி நீ நடிக்கணும். எங்க பாப்போம், எங்க பாப்போம் உனக்கு வரனாலும்
நீ வந்தா தானே நடிக்க முடியும்.
ஆனா எத்தனை நாய் ரோட்ல பாத்துருக்க?
அது 10 நாய் இருந்தா அது ஒரு நாய் நொண்டிக்கிட்டே தெரியும்ல.
கண்ணை மூடிக்குவேன்.
இழுத்துக்கிட்டே இழுத்துக்கிட்டே தெரியும்ல.
மணிமுத்து பாரு, இப்ப உன்னை கூப்பிடு பாரு, எப்படி பாரு.
எப்படி?
நான் கூப்பிடுறேன் வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, நீ சொல்லுமா.
ஏய் அந்த காலை நான் பார்த்ததே இல்லை என்றே. அப்புறம் ஏன் நானா பார்த்ததை தான் அப்படியே செய்வேன்.
நான் வர
நீ வேணா ஒண்ணு பண்ணு, நாயை கூட்டி கொண்டு வந்து விடு, அது என்ன பண்றது நான் பண்றேன்.
அப்படியா? அது என்ன பண்றதா நீ அது மாதிரி செய்யற.
ஏய்
இருபாரு இப்ப நான் கூப்பிடுறாரு அப்படின்னா நீ வர்றேன்னு
என்ன வர்றேன்னு சொல்லணுமா?
அப்படின்னா வர்றேன் அப்படின்னு சொல்லுமா?
போயா.
வரலையா? சரி, இப்ப நான் உன்னை கூப்பிடு பாரு.
சரி. ஐயோ பயம்.
அப்படி நான் கூப்பிடுறேன்னா இடையில ஒரு நாய் கிராஸ் ஆகுது. அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு சண்டை வருது.
எப்படி எப்படி?
அதுல ஒரு நாய் கறி வந்து ஓடி போச்சு.
ஓஹோ, எப்படி?
இப்ப அந்த பொட்டு நாயை கூப்பிடுவாரு. நான் கொசு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ அந்த கொசு வேலை என்ன நீ என்ன செய்யற?
ஏய், உனக்கு கண்ணே தெரியாது, எனக்கு பொசிஷன் நிக்க சொல்றேன். இந்த ஒரு ஆட்டக்கார பெண் சொல்லுவேன்.
எடுத்து கூட எடுத்து கூட. அப்படியா? சரிம்மா, என்ன கேட்டுமா? உன்னை பார்த்த பிள்ளை, நீ எந்த ஊரு?
எனக்கு ஊருது.
ஊருதா? அப்ப அவுத்து விடு.
அட ஊரதை தாண்டி இருக்கியா?
ஊரு இதுவா? எனக்கு எது தெரியுமா?
என்னது?
மதுரை தாண்டி, மதுரையை தாண்டி, மதுரை தாண்டி மேலூரு.
ஏய், தாண்டியா? ஓஹோ, மதுரை தாண்டியா மேலூர் இருக்கு.
அப்படி அங்க இருந்து வந்தா மதுரை தாண்டி.
ஓஹோ,
ஆமா.
ஏமா,
ஏ சார்,
என்னங்க உங்க ஊர் என்ன?
என் ஊர் பேர் என்ன தெரியுமா? இங்க தாண்டி.
என்ன ரெண்டு பேர்ல கூட்டணியா?
இது எங்கம்மா? எங்கம்மா? என் பேருக்கு இன்னொரு ஊர் இருக்கு, சருகணிக்கு பக்கத்துல சொருகணி.
என்னது? நல்லா சொறி கூப்பிட்டால அப்படித்தான் இருக்கும்.
என்ன செய்யற?
எழுந்த பழம் வியாபாரம் பார்க்குறேன். இழந்த பழம், இழந்த பழம், இது சிக்கச்சிவந்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம்,
கேட்ட வந்த பழம் இது தேனாக இனிக்க பழம்.
எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்கு என்ன பிறந்த பழம், எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
இம்மா சைஸ் பாத்தியா?
கைக்கு அடக்கமா
நீ புடிச்சு பார்க்க பார்க்காமா?
இழந்த பழம். எஸ்.
உன் மலை யார்கிட்ட இருந்தா எப்ப
ஏய், அப்படியே இருக்கு கூடைக்குள்ள மூடி.
உண்மையாலுமேவா? இது வரைக்கும் யாருடைய தொட்டு பார்க்கல அந்த பழத்தை தொட விடலையா?
தொட விடல.
இதுமா துணியை போட்டு மூடி வச்சா எப்படிமா தொடுறது?
ஏங்க அப்புறம் ஈ மொச்சிருங்க.
திறந்து விடு. எங்கெல்லாம் நான் எங்க வேணாலும் பழம் வாங்குவேன், ஆனா பஸ் ஸ்டாண்டு கடையில மட்டும் வாங்க மாட்டேன்.
ஏங்க?
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஆளாளுக்கு பிடிச்சு பார்த்துருப்பாங்க, லொலோ லொலோன்னு இருக்கும்.
ஏய்,
அதனால உன் பழம் எப்படி தான் செத்தேன். வண்டி ரோட்ல போட்டு பாருங்க. கையால புச்சைக்குள்ள
கையளவு புஞ்சக்குள்ள
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னமரம்,
தென்னை காட்டுக்குள்ள
தென்னமர காட்டுக்குள்ள
நான் பூட்ட போறேன் கலப்ப.
ஊட்ட போற கலப்ப
இன்னைக்கு வெள்ளலூர் நாட்டில் இருக்கக்கூடிய வல்லடியார் சாமியையே, ஏலகாத்த அம்மனையே, அந்த ஒய்ய வந்தான் காஞ்சியோடா முனியாண்டி அத்தனை சாமியை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போறேன் என் பொழப்ப.
பொழப்ப
ஆகட்டு என்று சொல்லி ஆட்டு,
அகட்டு என்று சொல்லி ஆட்டு,
ஆகட்டு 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 என்று சொல்லி ஆட்டு.
அகட்டு என்று சொல்லி ஆட்டு.
ஆயிரம் ஆயிரம் பாட்டு வேணுமா பாட்டு.
அறிவுராஜா பாட்டு பாப்பாத்தி.
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்குல கையளவு
என்ன மரம் கையில புஞ்சா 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 புஞ்சா.
கடுப்பு புஞ்சை ஏத்துன இன்னைக்கு என்ன நடக்கு தெரியாது. நஞ்ச புஞ்சையை கேள்விப்பட்டு அந்த புஞ்சையை சொல்றேன்.
அந்த
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்குல தென்னை மரம்,
கையில நஞ்சு
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்குல தென்னை மரம், தென்னை மரம் காட்டுக்குள்ள, தென்னை மரம் காட்டுக்குள்ள ஓட்ட போறேன் கலப்ப, இன்னைக்கு ஓட்ட போறேன் பொழப்ப.
போட்ட போற கலப்ப நீ ஓட்ட போற வளப்ப.
பல்லாங்குழியாடவாடி
ஏ பல்லாங்குழி ஆடவாடி பல்லாங்குழி ஆடவாடி.
பல்லாங்குழியாடவாடி பல்லாங்குழியாடவாடி பொல்லாங்கு சொன்ன இன்னும் போறவழி போடி. பல்லாங்குழியாட ஊருக்குள்ள இருக்கிறடி 100 முகம், ஒன்ன நினைச்சு வாடுறாரு 6 முகம்.
போடு ஆல்ரவுண்டு.
ஊருக்குள்ள இருக்கிறடி 100 முகம், ஒன்னு நினைச்சு வாடுறாரு 6 முகம். அலனாலும் ஆளு,
ஏய் ஆளனாலும் ஆளு இவன் அழுத்தமான ஆளு.
அலனாலும் ஆளு, இவன் அழுத்தமான ஆளு.
ஆளனாலும் ஆளு இவன் அழுத்தமான ஆளு.
எவாகாத ஆலமரம்,
ஆலமரம் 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 விழுத நல்ல விழுத
ஆலமரம் விழுது விழுது பாதி நாயில தண்ணி நன்னானி தனி நன்னானி.
தன்னே நானே தனே நானே.
சமத்தை இருந்தா பாப்போம் அம்மா, இன்னைக்கு சாயம் விழுக போகுதம்மா.
சமயம் இருந்தா பாப்போம் அம்மா, சாயங்காலம் சாயங்காலம் சாயங்காலம்.
தெரிஞ்சாக்க பதில சொல்லு, தெரியாட்டி உள்ள இல்ல.
மாமா குட்டியை விட்டுங்க, பொட்டி மலை ஏறிட்டு இருக்க.
நல்ல வேலைக்கு பெட்டியை நிமித்து வச்சு விட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. இப்ப ஃபைனல் ஆடினீங்களா டாக்டர்? இந்த ஆட்டம் சூப்பரா இருக்கும் மாமா.
அப்படியா?
விடிய விடிய இதே ஆடுங்களே.
ஆமா, நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு போ. நாத்து நட போகையில நான் வாரேன் பூமையில காத்தடுத்த கலகிறண்டி இந்த செவத்தை வச்சான் நானும் வாரேன். கலங்கிடாம காத்துறடி கரிச காட்டிலே நான் கவனமாக ஓடி வாரேன் வரப்பு மையில. நாத்து நட போகையில நான் வாரேன் பூமையில
இல்ல நானும் வரேன் பொம்மையில.
காத்தடுத்த கலகிறண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன். கலங்கிடாம கலங்கிடாம காத்துறடி கரிச காட்டிலே நான் கவனமாக ஓடி வாரேன் வரப்பு மையில.
போடு போடு, ஹலோ ஹலோ,
அது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கால சொன்னது.
போடு. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டு மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டு மேல போட்டு அங்கே
அங்கே இடி முழங்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கால. செங்கு செங்குன்னு சிரிக்கல திருப்பில்ல நூல விட்டு மும்மதுக்கு
திங்கு திங்குன்னு நினைக்கில நினைக்கில மூளை விட்டு புத்து மொம்மா புட்டா வடையில.
குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி பார்த்தாக்க சீதுண்டா காணா சிலக்க சிலக்க நூலு விட்டா ஜிலேபி மாமகிட்ட பேசாதடி பின்னி பின்னி.
ஏ மைமா ஏ மைமா ஓ மாமே உனக்கு தாமா.
மைமா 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 மாமே உனக்கு தான்.
ஏ மைமா பேரு தாண்டா அஞ்சல.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் வல்லடியார்,
அவனை வரும் மல்லடியா
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியர் சொக்கருட பாச வச்ச ராசாத்தி,
பாசப்பட்ட ராசாத்தி
ஊர்கோலம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வாராறு தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால போடு ஒரு வாழ்த்து,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியர் சொக்கருட பாச வச்ச. ஆமா நம்ம நல்லாவே ஆடுற, நல்லாவே ஆடுற, நல்லாவே பாடுற. லவ் பண்ணலாமா? லவ் பண்ணலாமா? அது கட்டிப்பிடி, கட்டிப்பிடிமா, கட்டி பிடிச்சாத்தே காதல் வரும், இல்லைன்னா கடுப்பு தேவை வரும். வா வா வந்து கட்டிப்பிடி. என்ன உள்ள கைய விடுமா? என்ன ஊரு சொல்ற மாதிரி சொல்ற? தயிர் சாதம் மாதிரி போட்டு போயினே. வா வா, ஆரம்பத்தில் அப்படி இருக்கு, போக போக இதெல்லாம் சரியாயிரும். வா மைக் செட்டுக்காரனே, நாகமணி மைக் செட்டு லைட் ஆஃப் பண்ணி போடுங்க. காலைல 500 ரூபா சேர்த்து தர்றேன். நான் மயிரை பிடுங்க போறேன், கடுப்பு மயிரை அதில் எப்படி பண்ண தெரியுமா? எப்படி பண்ண? இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இருட்டு நில வந்தது இவளோட சேலை, கணவர் போட்டார் அவரது காலை, இரவில் நடந்தது கசமுசா வேலை.
அதுக்கப்புறம் என்னாச்சு? ஆஹா, மலை மலை.
பாட்டு எப்படி பாட்டு?
கவிஞர் உயிரோட இருக்காரா இல்லையா?
சரி, இந்த பாட்டு வேணாம், இந்த பாட்டு இந்த பிள்ளைக்கு பிடிக்கலை, பிடிக்கலை.
பிடிக்கல.
அடுத்த வார்த்தை பாரு. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, பாவாடையில் கக்கூஸ் கட்டவா வேண்டு குமிக்க, அது வேணாமா? இருக்கும் செடி ஓரம் இறுக்கி பிடிச்ச மாமா, கருவை காட்டு ஓரம் கட்டி பிடிச்ச ஆமா, எங்க குத்து நம்ம முள்ளு.
பாட்டுல இந்த வரி இருக்கா? அப்ப குத்தாத.
எப்படி பண்ண தெரியுமா?
எப்படி?
வாக்கப்பட்ட சீமை என்று சொல்லக்கூடிய படத்திலிருந்து பந்தா பாண்டியன் டைரக்ஷனில் வந்த அந்த பாட்டு எப்படி? குயிலுன்னு குயிலு, அது நீதான் குயிலு, அழகுன்னு அழகு, அது இவள் தான் அழகு, கூ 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 குயிலே, கூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுறு.
குயிலின குயிலு அடி நீதான் குயிலு.
அழகுன்னு அழகு, அது தான் அழகு. பூ கொக்கு பூ குயிலே, பூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுரு.
குயிலின குயிலு அட நீதான் குயிலு,
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு. பலகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. பலகவி பல ராகம் யார் எழுதியதோ, இந்த பாடும் குயில் பாட்டு சத்தம் யார் கேட்டதோ. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல.
குயிலின குயிலு அட நீதான் குயிலு,
தட்டி தட்டி தாவு அந்த தங்கத்தாவு கொலுசு, நித்த நித்த நீ சிரிச்சா நெஞ்சு பூர நினப்பு. தட்டி தட்டி தாவு அந்த தங்கத்தாவு கொலுசு, நித்த நித்த நீ சிரிச்சா நெஞ்சு பூர் நினப்பு. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல. உன் மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல.
குயிலின குயிலு அட நீதான் குயிலு,
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு. பள்ளிக்கூடம் போகும்போது துணையாய் நடப்பேன், மயில் இறகாக புத்தகத்தை மழையில நனையும் போது குடையாய் வருவேன், ஓ கூந்தலையும் அள்ளி முடி கெட்டாக இருப்பேன். மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல. மனசுல நான் இருப்பது நெசந்தாம் புள்ள, நீ நினைச்சது எல்லாமே நடக்கணும் இல்ல.
குயிலின குயிலு அட நீதான் குயிலு.
அழகுன்னு அழகு, அது நீதான் அழகு. பூ குக்கு பூ குயிலே, பூவாதோ ஆடாதோ கிராமத்து குயிலு, உன் பாட்டுல தான் இருக்கு என்னோட உசுரு.
என்னுடைய காதல சொல்லவா?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
என்ன 5 வயசு பையன் ரவின்னு சொல்லக்கூடிய பையன் இந்த கூட்டத்துல எங்கேயாச்சும் 5 வயசு பையன் உட்காந்து கேளுங்க, அவன் பேர் என்னன்னு. அவங்க அப்பா தேடிக்கிட்டு இருக்காரு. தயவு செய்து 5 வயசு பையன் ரவி எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்காக ஊர்வா வைக்கிற ரவி வந்துடக்கூடாது.
Hello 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 hello.
மயங்கினே.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே. மயங்கினேன்
சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தின தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
உறக்கமில்லாமல் அன்பை நான் நீங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையா. இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடும்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் பூச்சூடும் வேலை வாய்க்குமோ? மனதளவில் நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் முதல் உறவுதான், முதல் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாடுகிறேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானுமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
உன்னோடு சேர்ந்து ஹலோ ஹலோ சார், அதாவது கண்ணை திறந்துக்கிட்டு காதல் பண்றப்ப ஓடி போயிருதுங்க. இதை நீங்க கண்ணை மூடிட்டு காதல் பண்றீங்களாக்கு?
இதுல சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு சொல்லி அவன் கூட்டிட்டு ஓடி போயிடுறேன். சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கூட்டிட்டு போயிடுறேன்.
சேர்த்துட்டு போயிடுறாங்க.
போனா போயிட்டு போறான்.
போட்டு சொறி நாய் தான் வரும்.
சுண்டுனா 1000 வரும், அது வந்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே கிடக்க வேண்டியது.
2000 உலகமாய் உணர்ந்தது. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது யாது?
அடிய நம்மள ஆவடிய நம்மள ஆனா தாவணி போட்ட பிள்ளைகளை மட்டும் நம்பக்கூடாது. 10 மாசம் சுமந்து பெற்ற தாயை நம்புங்கள் என்பதை எடுத்து கூறி ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்டவள் என்று சொல்லக்கூடியவள் தாய். ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாய் தன்னுடைய கணவன் இறந்தவனான தன்னுடைய மகனை படிக்க வச்சு பெரிய ஆக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலங்களை பொறுத்து படிக்க வைக்கிறார். மகன் படிச்ச பெரிய பணக்கார டாக்டர் ஆயிட்டான். நான் பெத்த மகனை டாக்டர் ஆயிட்டேன் கட்டி பிடிக்கும் போது 10 படிச்ச பெரிய டாக்டர் என் பக்கத்துல இருக்காங்க. நீ கண்ணு தெரியாத குருட்டு தாயுடைய அம்மா சொல்ற அசிங்கமா இருக்க வீட்டை விட்டு வெளியே பிடிச்சி தலைமையில பிடிச்சி வெளியே. இந்த தாயாப்பட்ட அழுதுகிட்டே போய் சாகக்கூடிய நேரத்துல ஊர் முக்கியஸ்தரை கூட்டு ஒரு கடிதம் எழுதி கொடுத்தாராம். நான் இறந்துட்டேன்னா என்னுடைய பிரேதத்தை கடிதத்தை வச்சு எரிச்சிருங்க, ஒருவேளை நட்டடக்க சேருக்களுடைய மகன் வந்தான் அவனுடைய கடிதத்தை கொடுத்துருன்னு சொல்லி எழுதியிருந்தாராம். அந்த கடிதத்தை என்ன எழுதினா, அப்ப மகனே கண்ணு தெரியாத குருட்டு தாய், கண்ணு தெரியாத குருட்டு தாய்ன்னு சொல்லி தன்னை வருடமா அனுப்புன ஏன்